Hi friends, welcome to T M. நான் உங்கள் Uma சார். ஸோ நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸ் ப்ளஸ் ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் டு சம்திங்னு கொடுத்துட்டு x square plus one by x square, அப்படி இல்லைனா x cube plus one by x cube, இந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க. ஸோ இதுக்கான ஷார்ட்கட் இருக்குது, ஓகேவா? நான் அதை இந்த SUM சொல்லும்போதே நான் சொல்லித்தரேன். இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஆனால் இந்த இடத்துல பவர் அஞ்சுனாலோ நாலுன்னு கொடுத்துட்டாலோ அதை எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ ரொம்ப சிம்பிள். இது ரெண்டும் இருக்கு இல்லையா, இதை ரெண்டையும் அப்படியே பெருக்குங்க, ஓகேவா? பெருக்கணும்னா என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு இதை இது கூட பெருக்கணும், அடுத்து இது கூட பெருக்கணும் இல்லையா? ஸோ என்ன ஆகும்? எக்ஸ் ஸ்கொயர் இன்டூ எக்ஸ் கியூப்னு வரும், plus x square into one by x cube. அதுக்கப்புறம் இதை எடுத்து இது கூட பெருக்குங்க, one by x square into x cube, அதுக்கப்புறம் plus one by x square into one by x cube, ஓகேவா? ஸோ நான் கான்செப்ட் புரியறதுக்காக சொல்லித்தரேன். அடுத்து பாருங்க, இது என்ன ஆகும்? A power n into a power m அப்படின்னா ஏ பவர் என் ப்ளஸ் எம்னு எழுதிக்கலாம். இது அடுக்குகளோட விதி. அப்போ இது என்ன ஆகும்? எக்ஸ் பவர் அஞ்சுன்னு ஆகும். இதை கேன்சல் பண்ணிங்கன்னா இங்கே ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் வரும். இதை கேன்சல் பண்ணிங்கன்னா மேலே ஒரே ஒரு எக்ஸ் மட்டும் வரும். சேம் அதே மாதிரி இதை சிம்பிளிஃபை பண்ணிங்கன்னா ஒன் பை எக்ஸ் பவர் ஃபைவ்னு வரும், ஓகேவா? இப்போ இதையும் இதையும் ஜாயின் பண்ணுங்க. பாருங்க, x power five plus one by x power five, ஓகேவா? Plus x into x plus one by x, ஓகேவா? இப்போ இது தனியாக கிடச்சிச்சு, இது தனியாக கிடச்சிச்சு, இதோட மல்டிப்ளை தான் இது, கரெக்டாக? ஸோ நமக்கு என்ன வேணும்? இது மட்டும் வேணும் அப்படிங்கிறதால என்ன பண்ணிக்கோங்க, இதை ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணுங்க. அப்போ என்ன வரும் உங்களுக்கு? X square plus one by x ஸ்கொயரையும் x power three plus one by x power த்ரீயையும் பெருக்கி தான் உங்களுக்கு இந்த வேல்யூ வந்தது. அப்போ இதை கொண்டு போய் ஈக்குவேஷன் கிராஸ் பண்ணிங்கன்னா minus x x plus one by எக்ஸ்ன்னு வரும், ஓகேவா? மைனஸ் ஆஃப் அப்படின்னு வரும். ஸோ இப்போ இதோட வேல்யூ என்ன? X power five plus one by x power five. So இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும், ஓகேவா? அப்போ என்ன பண்ணணும்? இந்த இதை வேல்யூஸை கண்டுபிடிக்கணும். ஸோ மீதி அவங்களே கொடுத்துருக்காங்க, இந்த வேல்யூஸ் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிக்கணும்? இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ, ஓகேவா? இங்கே ஸ்கொயரா ஃபஸ்ட்டு என்ன இருந்தாலுமே இந்த இது இருக்கு இல்லையா, அதை முதல்ல எழுதிக்கணும், ஓகேவா? அதுக்கப்புறம் பவரில் இங்கே என்ன கேட்டிருக்காங்களோ அதை எழுதணும். அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ்ஸுன்னா இங்கே மைனஸ் எழுதுனதுக்கப்புறம் இங்கே பவரில் நம்ம என்ன எழுதியிருக்கோமோ அதை இங்கே எழுதிக்கணும், ஓகேவா? ரெண்டுன்னா வேறு எதுவுமே எழுத வேணாம், அதோட நிறுத்திக்கலாம். இது வந்து ஸ்கொயருக்கான ஷார்ட்கட், ஓகேவா? இதுவே கியூபுக்கானது. அது என்ன பண்ணணும்? இங்கே இருக்க ஃபஸ்ட்டு வேல்யூ எழுதிக்கணும். அதுக்கப்புறம் இங்கே என்ன கேட்குறாங்களோ அதை பவரில் எழுதணும். அதுக்கப்புறம் ப்ளஸ்ஸுன்னா மைனஸ், அதுக்கப்புறம் இந்த பவரில் இருக்கிறத அப்படியே எழுதணும், ஓகேவா? ஸோ மூணு வந்துருச்சுன்னா மட்டும் மறுபடியும் இதை அப்படியே எடுத்து இங்கே மல்டிப்ளை பண்ணிக்கணும். ரெண்டு வந்துச்சுன்னா விட்டுறலாம், மூணு வந்துச்சுன்னா மறுபடியும் அந்த இடத்துல என்ன வேல்யூ இருக்கோ அதை பெருக்கிக்கணும், ஓகேவா? மைனஸ் இந்த வேல்யூ என்ன? X plus one by x அப்படிங்கிறது மூணு, ஓகேவா? இதை சிம்பிளிஃபை பண்ணுங்க, ஏழுன்னு கிடைக்கும். இதை சிம்பிளிஃபை பண்ணால் பதினெட்டு மைனஸ் மூணு. ஸோ ஏழு இன்டூ பதினெட்டு பெருக்குனீங்கன்னா நூற்றி இருபத்தாறு, மூணு கழிச்சிங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு. ஸோ இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூற்றி இருபத்தி மூணு.